இரண்டு ரெய்டுக்கே அதிமுக அடமானம், அடுத்து தமிழ்நாடுதான். இபிஎஸ்ஐ கடுமையாக விமர்சித்துள்ளார் முதல்வர் ஸ்டாலின். பாஜக அதிமுக கூட்டணி ஒரு ஊழல் கூட்டணி என்றும் தமிழ்நாட்டு மக்கள் தக்க பாடம் புகட்ட காத்திருக்கிறார்கள் என்றும் முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அதிமுக பாஜக தோல்வி கூட்டணியே ஒரு ஊழல்தான். பாஜக தனியாக வந்தாலும் எவர் துணையோடு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் தக்க பாடம் புகட்ட காத்திருக்கிறார்கள் என்று திமுக தலைவரும் முதல்வருமான மு.க.ஸ்டாலின் பரபரப்பு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். அதில் அதிமுக பாஜக கூட்டணி என்பது தோல்வி கூட்டணி. தொடர் தோல்வியை அந்த அணிக்கு கொடுத்தவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். இதே தோல்வி கூட்டணியை மீண்டும் உருவாக்கியிருக்கிறார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. நேற்றைய தினம் சென்னை வந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அளித்த பேட்டி அவர் வகிக்கும் பதவிக்கு தகுதியானதாக இல்லை. அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்து கொள்வது அவரது விருப்பம் சார்ந்தது. ஆனால் எதற்காக இந்த கூட்டணியை உருவாக்கினார்கள், எந்த கொள்கையின் அடிப்படையில் கூட்டணி சேர்த்தார்கள் என்று சொல்லவில்லை. மாறாக குறைந்தபட்ச செயல் திட்டத்தை உருவாக்கப் போவதாக அவர் உறுதியளித்துள்ளார். நீட் தேர்வை, இந்தி திணிப்பை, மும்மொழி கொள்கையை, வக்பு சட்டத்தை எதிராக சொல்கிறது அதிமுக. தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டுக்கான இடம் குறையக்கூடாது என்று வலியுறுத்துவதாக சொல்கிறது அதிமுக. இவையெல்லாம் இவர்களது குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் இருக்கிறதா? இது எதை பற்றியும் உள்துறை அமைச்சர் பேசவில்லை. அதிமுக தலைமையையும் அவர் பேச அனுமதிக்கவில்லை. மாறாக திமுகவையும் திமுக அரசையும் என்னை விமர்சிப்பதற்கு மட்டுமே அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை பயன்படுத்தியிருக்கிறார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்பது பார்ப்பவர்கள் அறிவார்கள். மாநில உரிமை, மொழி உரிமை, தமிழ் பண்பாடு ஆகியவற்றை காப்பதற்காக களத்தில் நிற்கும் இயக்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம். ஆனால் அதிகார வெறியோடு அமைக்கப்பட்டிருக்கும் பாஜக அதிமுக கூட்டணி என்பது இது அத்தனைக்கும் எதிரானது. பதவி மோகத்தில் தமிழ்நாட்டின் சுயமரியாதையை, தமிழ்நாட்டின் உரிமைகளை டெல்லியிடம் அடமானம் வைத்து தமிழ்நாட்டை பாழாக்கியவர்தான் பழனிசாமி என்பதை யாரும் மறக்கவில்லை. நீட் தேர்வை பற்றி ஊடகவியலாளர்கள் திரும்ப திரும்ப கேள்வி எழுப்பிய போது அதற்கு சரியான பதிலை உள்துறை அமைச்சரால் சொல்ல முடியவில்லை. நீட் தேர்வு சரியானது என்றாவது தனது வாதத்தை அவர் வைத்திருக்க வேண்டும். மாறாக நீட் தேர்வு எதிர்ப்பு என்பதே திசை திருப்புவது என்று திசை திருப்பும் பதிலையே உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார். 20க்கும் மேற்பட்ட மாணவ கண்மணிகள் தமிழ்நாட்டில் தற்கொலை செய்து கொண்டு உயிரை மாய்க்கின்றனர். இவர்களும் திசை திருப்பும் வகையில்தான் தற்கொலை செய்து கொண்டார்களா? இங்கு மட்டுமல்ல, பீகாரிலும் மாணவர்கள் தற்கொலை செய்கிறார்கள். இதற்கு உள்துறை அமைச்சர் என்ன சொல்கிறார் என்கின்ற கேள்வியும், 5 மாநிலங்களில் நீட் தேர்வு முறைகேடுகள் தொடர்பாக சிபிஐ வழக்கு தாக்கல் செய்து விசாரணை நடந்து வருவதும், மாணவர்கள் சிலர், பெற்றோரும் சிலர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் உள்துறை அமைச்சருக்கு தெரியுமா என்கின்ற கேள்வியும் பல விஷயங்களையும் பேசியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.